வடலூர் அருகே உள்ள பரவனாற்றில் NLC சுரங்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் கலப்பதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியம் வடலூர் அருகே உள்ள பரவனாற்று பாலத்தில் NLC சுரங்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் கலப்பதால் விவசாயம் பாதிக்கப்படுவதை கண்டித்தும், பரவனாற்று வாய்க்காலை தூர்வாரும் பணியினை மேற்கொள்ள வலியுறுத்தியும், காவிரி பாசன கடைமடையான பகுதிகளை காவேரி டெல்டா பகுதிகளில் இணைக்க வலியுறுத்தியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி விவசாயிகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். முன்னதாக வடலூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் மறுவாய் அருகே உள்ள பரவனாற்றை கழக நிர்வாகிகளுடன் பார்வையிட்டார். பின்னர் அவர் கூறுகையில், NLC சுரங்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீர் விவசாய பாசன வசதிக்காக பரவனாறு வழியாக பெருமாள் ஏரி வரை அனுப்பி வைக்கப்படுகிறது. இங்கு வெளியேற்றப்படும் நீரில் சாம்பல், நிலக்கரி துகள்கள் போன்றவை கலந்து வெளியேற்றப்படுவதால் நீர் மாசுபட்டு விவசாயிகளின் வயல்களில் அவை படிந்து வருகின்றன. இதனால் விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதி இதனை தடுத்து நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார்.